தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வரக்கூடிய தைப்பூச திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரக்கூடியது. முருகப்பெருமானுக்கு வந்து பங்குனி உத்தரம் எப்படி ரொம்ப விசேஷமோ, வைகாசி விசாகம், கார்த்திகை திருநாளெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்களை தரக்கூடியதோ, அதே மாதிரி தைப்பூசம் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறப்ப நம்மளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பாத யாத்திரை போகிறது, காவடி எடுக்கிறது, விரதம் இருக்கிறது எல்லாமே வந்து செய்வாங்க. அதே சமயத்தில் நம்ம ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகக்கூடியவங்க, இல்லை சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடியவங்க, என்னால் எல்லாம் இந்த பூஜையெல்லாம் செய்ய முடியாது, விரதம் இருக்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலையே வந்து இந்த முருகனுக்குரிய விசேஷமான தைப்பூச விரத பூஜையை வந்து நீங்கள் செய்யலாம். அது எப்படி அப்படிங்கிறதையும் இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த தடவை செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ஒரே கல்லில் மூணு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை விரதம் வந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். நீங்கள் சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரைகள்லையும் இந்த வழிபாடு செய்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு அமையும். அதனுடைய லிங்க் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய சேனலை கொடுத்துருக்கேன், அதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம தைப்பூச விரதம் வந்து இருக்கிறப்ப உங்களால் பூஜைக்குரிய பொருட்களெல்லாம் வாங்க முடியலன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் பூஜா ரூமில் நீங்கள் எப்பவும் எப்படி விளக்கேற்றி வைப்பீங்களோ அதே மாதிரி முருகன் ஃபோட்டோ அல்லது முருகன் விக்கிரகத்துக்கு பூவெல்லாம் போட்டு நீங்கள் விளக்கேற்றி வச்சு கும்பிடுங்க. அது கூடவே ஏதோ ஒரு நைவேத்தியம் வந்து வைக்கணும். பழ வகைகள் உங்களுக்கு என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழ வகைகள் வச்சு நைவேத்தியம் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த பழங்களெல்லாம் வாங்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம எல்லார் வீடுகள்லேயுமே இருக்கும். திராட்சை, முந்திரி இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்போம். அப்படி முடியல அப்படின்னா உங்களால் இந்த மாதிரி பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, வெல்லம் போட்டு கலக்கி நம்ம நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் எல்லார் வீடுகள்லேயுமே இருக்கும். இது கூட நீங்கள் இந்த மாதிரி உபயோகித்து இப்போ முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் வைக்கலாம். இல்லை கல்கண்டு கூட நீங்கள் வைக்கலாம். எந்த பொருளும் வாங்க முடியல நைவேத்தியத்துக்காக அப்படின்னு நீங்கள் நினைக்காம பசும்பால் இருந்தது அப்படின்னா அது கூட நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். கண்டிப்பாக இந்த தைப்பூசத்தன்னைக்கு ஏதோ ஒரு நைவேத்தியம் பொருளாக வச்சு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நினச்ச காரியம் எல்லாமே அவர் வந்து நடத்தி கொடுத்துருவார். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் எல்லாருமே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி செய்கிறப்ப உங்களுக்கு எல்லா காரியமுமே கைகூடி வந்துடும். நீங்கள் என்னென்ன நினச்சிங்களோ அத்தனை காரியமும் உங்களுக்கு கைகூடி நடந்து வந்துடும். ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சுக்கோங்க. எப்போவும் நீங்கள் எப்படி சாமி ரூமில் வந்து ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் காமிச்சு கும்பிடுவீங்களோ அதே மாதிரி வந்து ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நைவேத்தியமாக இந்த பொருட்கள் எல்லாமே வச்சு முருகனை நினச்சி வழிபாடு செஞ்சுக்கோங்க. முருகனுடைய ஸ்தோத்திரங்களெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கந்தா போற்றி, கடம்பா போற்றி, சண்முகா போற்றி, கார்த்திகையா போற்றி அப்படின்னு முருகனுடைய பெயர்கள் என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ அந்த பெயர்களை சொல்லி போற்றி போற்றி அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கோங்க. அதே மாதிரி அந்த நாளில் வந்து காலையில் எந்திரிச்ச உடனேவே கந்த சஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் ஆடியோ வந்து போட்டு விட்டுருங்க. அது வீடுகளில் வந்து நம்மளுக்கு கேட்டாலே அந்த நாள் முழுவதுமே நம்மளுக்கு வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் குறைவில்லாமல் நிறைஞ்சு இருக்கும். வருஷம் பூராமல் நம்ம வீட்டுக்கு வந்து காசு அப்படிங்கிறது வந்து தட்டுப்பாடு இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும்.
நான் ஒரு கல்லில் 3 மாங்காய் அப்படின்னு சொல்லியிருந்தேன். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அது தைப்பூசம் இந்த தடவை அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் இல்லைங்களா? அந்த தைப்பூசம், பௌர்ணமி திதி, செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்து இந்த நம்மளுக்கு கிடைச்சது வந்து 3 ஒரு பெரிய அம்சமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதனால் இந்த வாய்ப்பை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த வருஷம் தைப்பூசம் கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் சாதாரணமாக நீங்கள் விளக்கேற்றி வச்சு எப்படி கும்பிடுவீங்களோ அந்த மாதிரி முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு வந்து பல மடங்கு பலன்களை தரக்கூடிய ரொம்ப விசேஷமான நாள் இந்த தடவை அமைஞ்சிருக்கிற தைப்பூசம்.
இப்போ இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பல உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.